Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, எங்க இருக்கோம் சொல்லு? பார்லர்ல இருக்கோம்.
அழகி குட்டி.
ம் எங்க சிஸ்டர் பார்லர் தான் இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னு பார்ப்போம். ஒர்க் வந்து ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கு. பட் ஆனால் நாங்கள் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் தான் வரும். சொல்லு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லு, போகலாம்.
போலாம்
எங்கே போகலாம்? எங்கே போகலாம் சொல்லு. வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லு.
சொல்லு.
சொல்லு,
சொன்னா சாப்பிடு.
போலாம்
போகலாம். சரி, எங்கேயோ போகலாம் வாங்க.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழுத்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
பாப்பா ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சாரீ டிராப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ மாதிரி தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே, ஹலோ மேடம், ஓனர் அம்மா.
ஹாய்.
ஹாய் ஹாய். அவ வாய் நல்லா அடிப்பா. இப்போ வீடியோக்கு அப்படியே ஆஃப் ஆயிட்டா. இங்கே ஒரு அயனிங் வேலை போய்கிட்டு இருக்கு.
அங்க ஒரு பள்ளி, அங்க ஒரு பள்ளி அயன் பண்ணிட்டு இருக்கு.
இங்கே ஒரு இங்கே ஒரு சேலை கீழே கிடக்கு. இங்கே ஒரு சாரி ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. வெக்கம் வந்துருச்சு அந்த மேடத்துக்கு. அயன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஃபுல்லாக முடிக்கிட்டோம், அப்புறம் பார்ப்போம்.
இதுக்கு அப்புறம் வச்ச சரி, எங்க வச்ச சேலையாவது அயன் பண்ணிருக்கலாம். நீங்க அதெல்லாம் இதை தூக்கி அங்க வைங்க.
பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து சோ கசகசன்னு இருக்கு.
நான்
என்னதான் பேசுறாங்களோ தெரியல.
ஆ
பாப்பா ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு ஏதோ
எப்படி வைக்கிறீங்க நெக்ஸ்ட் இத?
பெருமை இல்லையாப்பா?
மீட்டிங் இருந்தது. ஸோ முடிச்சுட்டு
ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே, பாப்பா போய் ஸ்கூல்ல கூட்டிட்டு இங்க வந்துட்டு இன்னும் நான் வந்து வீட்டுக்கு போகணும்.
இன்னைக்கு பச்சி போட போறோம். அந்த vlog வரும்.
அது ஈவினிங்
ம் ஈவினிங் அந்த vlog கண்டிப்பா போடும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ். ம்
பாப்பாதி கவித்திலே பச்சிக்கு சப்பியா.
பரிகாட்டில் வச்சிருக்கு, சாப்பிட்றியா?
சாப்பிடுறேன், நான் தான் போட போறேன். கண்டிப்பா நான் போடவா
ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் பண்ண போறோமா எல்லாரும், அதனால தான் கேட்டு சொல்லிட்டு இருக்கோம். வாயில வைக்காத பாப்பா. ஐய, அந்த பிள்ளை சொன்னா கேட்கவே மாட்டேங்குது.
மச்சி, அங்க அயன் பண்றது இங்க மிஷின் வைக்கிறது.
ம் ஓகே, வாங்க சாரி ட்ராப் பண்ணுவோமா?
அக்கா?
சாரி ப்ரீ ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு சாரி பண்ணா ஒரு சாரி ஃப்ரீயா?
யா, ரெண்டு சாரி பண்ணா ஒரு சாரி ஃப்ரீ.
ரெண்டு சாரி பண்ணா ஒரு சாரி ஃப்ரீயா? இந்த மேடம் கத்தக்கூடாது எந்தி. இந்த மேடம் கம்மலை பாருங்க.
இதெல்லாம் சொல்வீங்க உங்க விளாக்ல.
ஆமா, எல்லாத்தையும் சொல்லுவோம்.
கம்மல் வேணும்னா அது வாங்கிக்கோங்க.
இந்த ஆர்த்தி என்ன
போங்க மேடம், நீங்க போய் வேலையை பாருங்க.
இந்த ஆர்த்தி என்ன வாங்கிக்கோங்க.
ஆர்த்தி ஆல்ரெடி வாங்கிட்டாங்க.
ஆர்த்தியெல்லாம் வாங்க முடியாது.
ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க.
எங்க பார்லர் இப்படிதான் இருக்கும் பாருங்க. என்னம்மா சுத்தி விட அவளை.
பெரிய நீட்டாவே.
நான் மெதுவா சுத்தணும், இப்படியா சுத்துவாங்க?
ஏ நான் சுத்தட்டா? நான் சுத்தட்டா?
இப்ப நீ அங்க வரல போய் நீ செத்துருவ பாரு.
விடு விடு, நான் சுத்துறேன். நீங்க அங்க வேலையை பாருங்க மேடம். இந்த விளாக்கை பார்த்து எல்லாரும் சிரிக்க போறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு. எனக்கு இவளுக்கு வந்து சாரி ப்ளீட் வைக்கிறது,
உங்களுக்கு வந்து என்ன வேணும் தெரியுமா? அவளை சுத்தி விடுறேன்.
இவளுக்கு வந்து என்னைய இவளை அப்படி சுத்தி விடுறது, இந்த பார்லர் ஓனருக்கு வந்து சாரி ப்ளீட் வைக்கிறது, இந்த அம்மாவுக்கு வந்து அயன் பண்றது. எனக்கு என்ன வேலை அப்படின்னா, என்னம்மா அக்காவை சுத்த சொல்லுவோமா? எனக்கு வந்து என்ன வேலை அப்படின்னா வீடியோ எடுக்கிற வேலை. என்னாச்சு? இந்த பார்லர் ஃபுல் விளாகா வந்து இன்னொரு நாள் நாங்கள் ஃப்ரீ ஆயிட்டு அதுக்கப்புறம் போடுறோம். ஓகே, இப்போதைக்கு பார்த்துக்கோங்க, இப்படிதான் இருக்கும்.
எங்க இருக்கு இந்த பார்லர்னு ஒரு வியூ சொல்லிடு.
ஆ அன்னைக்கும் சொல்லலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வெயிட் பண்ணுங்க. பாய்.
இந்த இப்படி போடுறேன்,
எது வரையும் வச்சிருக்கீங்க?
போட்டு விடுவாயா தங்கம்?
எங்க இங்கிட்டு வரையும் வந்துச்சு? ஆ, பேசலாம், தப்பு இல்லை.
என்ன பொருள் இது?
பேசுங்க, வாயை திறந்து.
கரெக்டா இல்லையா?
கூட அக்கா அழகா இருக்கு. அவங்களுக்கும் நான் தான் போட்டு விட்டேன்.
கூட அக்காட்ட போட்டு விடுவா கூட.
சூப்பரா இருந்தா இது மாதிரி போட்டு பட்டர்ஃப்ளை வரைஞ்சு விடவாயா?
அந்த மேடத்துக்கு வந்து ப்ளீட் வைக்கிறதுக்கு வரல, அதனால இப்போ
நல்லா.
அது ஏன் லட்டு தான் வர்றி குட்டி.
நான்
அது நல்லாவே இல்லை பொரு கூட அக்கா அந்த இங்க அழகா வரையும்.
எங்க ஹீட் மட்டும் எங்க போட்ட? ஹீட் மட்டும் எங்க? வா எடுத்துட்டு வா.
இந்த எங்க அம்மாவுக்கு போன வாரம் போட்டோம்.
அப்படியே எல்லாரையும் காமி, சுத்தி
ஐயோ கீழே போட்டோம். பர்விக்கு வேணுமா?
சுத்தி எல்லாரையும் காமிங்க மேடம்.
இந்த பிள்ளை என்ன செய்யுது பாருங்க, விளாடுது.
பர்வி குட்டி இரு தானே.
ஏக்கா இங்க ஏக்கா ஹாய் சொல்லுக்கா.
இந்த லட்டு வேணுமா? கூட அதுல வரையில.
வேலை இருக்கு, இவ உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க வேற அமைதியா இருங்க. நான் எங்க அம்மாவுக்கு எனக்கு வசதி.
வேண்டாம், அதெல்லாம் எடுக்கக்கூடாது, வைவாங்க.
ஹாய் சொல்றீங்களா?
ஒர்க்கு போயிட்டு இருக்கேன்.
என்ன
ஊட்ட மாட்டேங்குது.
என்னது கூட்ட மாட்டேங்குது? அழகா இருக்கா? ம், இங்கே காமி.
ம்
ஓகே,
ஜூம்ல இருக்கேன்.
பாரு, வர மாட்டேங்குது.
என்னது என்னது வர மாட்டேங்குது?
இது
உன்னை வீடியோல காமிக்கவா?
அது அவங்க வந்தாதான் வரும், நம்ம எடுத்தா வராது. இந்த வீடியோ நான் வந்துட்டு
வர மாட்டேங்குது. வர மாட்டேங்குது. அக்கா, வர மாட்டேங்குது.
அது எப்படி வரும்? வராது.
வர மாட்டேங்குது.
ஓவர். ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.
நானே
இதோட முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.
பாய்
நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். இன்னும் ரெகுலரா நான் ம் இன்னும் ரெகுலரா ரெகுலரா vlog வந்துட்டே இருக்கும்.
பாய். ரெகுலரா இங்க vlogs வந்துட்டே இருக்கும்.
நம்ம வீடியோக்கு இன்னும் இவங்கெல்லாம் வருவாங்க. பாய்.
பாய்.
ஓகே, நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பாப்பாக்கு வந்து தூக்கம் வந்துச்சா, ஸோ வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். சரியா? பாய்.